இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ஒரே ஒரு நிமிஷம் வந்தே மாதரம். நம்ம என்னங்க சொல்கிறது, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை தேடி தந்திருக்காங்க. ஓவரால் அண்ட் பதினோரு இந்திய வீரர்கள் அண்ட் கோச் நம்ம டிராவிட் உள்பட. இது அவருக்கு கடைசி சீசன் சீசனுங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு மழை வருது பார்த்தீங்களா, அந்த ஆண்டவனோட பிரார்த்தனை, அவரோட பிளெஸ்ஸிங்கை பாருங்கள். மேட்ச் முடிஞ்ச பிறகு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சுங்க. பட் இந்தியா ஜெயிக்கணும். வெஸ்ட் இண்டீஸ் மண் வந்துட்டு நமக்கு ஒரு சொர்க்க பூமி என்றே சொல்லலாம். வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நம்ம என்ன சொல்கிறது, இருபது ஓவர் உலகக்கோப்பை இரண்டாவது முறை தோனிக்கு அப்புறம் ஒரு இந்திய கேப்டன் rohit sharma ஜெயிச்சு கொடுத்துருக்காருங்க. கிரேட் கேப்டன், அதாவது அண்டர் ப்ரெஷர் பண்ணலங்க. இருபத்தாறு பால்ல இருபத்தாறு ரன் அடிக்கணும். கிளாஸ் இருக்கிறவரை வெற்றி அவங்க பக்கம் எப்பயோ போயிருச்சு. ஹார்ட் அட்டாக்கே ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் வந்திருக்கும். அங்கேருந்து ஒரு டேன் ட்விஸ்ட் பண்ணாருங்க ஹர்திக் பாண்டியா. மேட்ச் முடிஞ்ச பிறகு bumrha வை கூட ஓடி போய் முத்தம் கொடுக்கலங்க நம்ம rohit sharma. ஹர்திக் பாண்டியாவை தான் முத்தம் கொடுத்தாரு. ஏன்னா காரணம் என்னன்னா, கிளாசன் விக்கெட்டை கரெக்டாக எடுத்தாரு. அப்போ கூட மேட்ச் நம்ம பக்கம் இல்லை. ஆனால் சூரியகுமார் யாதவ் பிடிச்சது கேட்சா, மில்லர் கேட்சை பிடிச்சாரு பார்த்தீங்களா, அப்படியே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பிடிச்ச மாதிரி இருந்ததுங்க. அந்த கிளிப்பிங் கூட நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. ஓவரால் பதினோரு பிளேயர்களும் கூட்டுச்சங்கிலியாக இணைந்து ஒற்றுமை என்றுமே வெல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு இந்த வருடம் T twenty world cup India team தாங்க மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இதெல்லாம் பாகிஸ்தான் வீரர்கள் பார்த்து கற்றுக்கிறனும். ஒற்றுமையாக இருந்தால் எல்லாமே சக்ஸஸ் தாங்க, உலகத்தையே வென்று விடலாம். அதற்கு நம்ம இந்தியா இந்திய கேப் சாரி virat kohli என்ன அடிங்க, முக்கியமான மேட்ச்ல தாண்டா ராஜா ஜெயிச்சு கொடுப்பான், வால் தூக்கி வீசினான் பாரு, அப்படியே பதினோரு தலையும் வீசிட்டாருங்க. எழுபது ரன் முக்கியமான மேட்ச்ல வந்துட்டு அடிச்சு அடிச்சு கொடுத்தாரு. அவர் அந்த எழுபது ரன் அடிக்கலைன்னா மேட்ச் நம்ம கையை விட்டு போயிருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியகுமார் யாதவ், Arshdeep Singh மூணு விக்கெட் எடுத்தாரு. அண்ட் bumrha அவர் வந்துட்டு ஒரு கடவுளுங்க. உண்மையிலேயே கிரிக்கெட் கடவுள்னு நம்ம சச்சினை சொல்றோம். ஆனா உண்மையிலேயே கிரிக்கெட் கிரிக்கெட் கடவுள் பவுலர்னா நம்ம பூம் bumrha bumrha தாங்க. அவர் போட்டா என்ன சொல்றது, அது கரண்ட் மாதிரி தொட்டா பேட்ஸ்மேன்கள் சாக்கடிச்சு அவ்வளோதாங்க, காலி தாங்க, மர்கையா தாங்க. முக்கியமான நேரத்தில் அந்த பதினெட்டாவது ஓவர் வீசினார் பாருங்க, ஒரு ரன் ஒரு ரன் கூட கொடுக்காம ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஒரு ரன் தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வேற level turning point. And Hardik Pandya எவ்வளவோ ட்ரோல் பண்ணியிருக்கோம், அவர் பாதம் தொட்டு வணங்குறங்க. முக்கியமான நேரத்தில் மில்லர் அண்டு கிளாசன் விக்கெட்டை வீழ்த்தி நமக்கு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அவரை ட்ரோல் பண்ணது மனசு வலிக்குதுங்க. அண்டு டிராவிட் அவர் இருந்தவரை விளையாண்டவரை அவர் நல்ல மனுஷனுங்க, ஜென்டில்மேன், ஓகேவா. ஒரு பொண்ணை கூட என்ன சொல்றது நிமிர்ந்து பார்க்க மாட்டாரமா, அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. அப்படி ஒரு மனிதன் வந்துட்டு எவ்வளவோ போராடி இருக்காரு. அவருக்கு எந்த ஒரு வேர்ல்டு கப்புமே வின் பண்ணி கொடுக்கலங்க. பட் அவருக்கு லாஸ்ட் சீசன் கோச்சாக இருந்து அவர் இதோட அவ்வளோதாங்க இந்திய டீமில் கனெக்டிங்கில் அவருக்கு ஓவரால் ஒட்டுமொத்த இந்திய பிளேயர்கள் வந்துட்டு வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்து ஒரு பெரிய மனுஷனுக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓவரால் நம்ம இந்திய ஃபேன்ஸ் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நின்று ஜெய் ஹிந்த் என்று தாங்க சொல்லணும். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மிராக்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது ரோஹித் மட்டும் ஒரு ஹிஸ்ட்ரி பண்ணலாம், அழுதிட்டாருங்க. அந்த தரையில் அடிச்சா இருப்பாருங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்னு. அண்ட் ரோஹித் சர்மாவும் அண்ட் virat kohli யும் அந்த எமோஷனில் ஹக் பண்ணாங்க பாருங்க, அதெல்லாம் வேற லெவல் கூஸ் பம்ப் என்று தாங்க சொல்லணும். ஹர்திக் பாண்டியாலாம் அவர் அழுதிட்டார். அவர் அழு அவர் அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் கையெடுத்து கும்பிட்டார் பார்த்தீங்களா தோனி, சாரி rohit sharma உங்கள் சப்போர்ட் தானே. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தோனி இந்த மேட்சை டிவியில் பார்த்தா அவர் அறியாமல் கண் கலங்கியிருக்காருங்க. ஏன்னா அவரும் நம்ம நம்ம தானடா வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தோம், ஒரு கேப்டனுக்குமே அந்த தகுதி இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு டைமும் அவரும் வெயிட் பண்ணி காத்திருந்தார். பட் சரியான கேப்டனால தான் முடியும், சரியானது சரியானது சரியாக பண்ணிட்டார் என்றே சொல்லலாம் நம்ம ஹிட்மேன் rohit sharma. ஏன்னா மேட்ச் கையை விட்டு போயிடுச்சு, பதட்டப்படாமல் டீம் அப்படியே காம் கம்போஸில் வச்சு கரெக்டாக ஓவரை ரொட்டேட் பண்ணி முடிச்சு கொடுத்தாரு என்றே சொல்லாங்க. அதனால தான் ஆளச்சிறந்த மும்பையில் ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ இந்திய டீமுக்கும் சாம்பியன் வின் பண்ணி கொடுத்து ஹிஸ்டரியில் இடம் பிடித்து விட்டார் என்றே சொல்லலாம். ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிட்டு வந்தே மாதரம் வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.